Mani, very very sorry Mani. இன்னொரு ஜென்மம் இருந்தா சந்திக்கலாம்.
சந்தியா, திவ்யா பிறந்த நாளைக்கு மெழுகுவர்த்தி அவ ஏத்தாம நீ ஏத்துற மாதிரி ஆயிடுச்சம்மா.
திவ்யா போன வருஷம் ஒன்று சொன்னா, அவ பிறந்த நாளைக்கு நான் கிஃப்ட் தரும்போது, அக்கா அக்கா அடுத்த வருஷம் பிறந்த நாள் கிஃப்டா எனக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கி தரணும்னு கேட்டா. நானும் சரின்னு சொன்னேன். இன்னைக்கு திவ்யா மட்டும் உயிரோட இருந்திருந்தா நான் கண்டிப்பா அவ கேட்டதை வாங்கி கொடுத்திருப்பேன்ப்பா.
ஆமா, உன் தங்கச்சி என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா? அப்பா அப்பா, வருஷா வருஷம் என் பிறந்த நாள் அன்னைக்கு அக்கா காலில் மட்டும்தான் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறேன். அடுத்த வருஷம் பிறந்த நாளைக்கு அக்கா மாமாவோட சேர்ந்து நின்று என்ன ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொன்னா. அதுக்காக அக்காவுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொன்னா.
திவ்யாவை நான் என் தங்கச்சிய பார்க்கலப்பா, என் குழந்தையாதான் நான் பார்த்தேன். அவளே போனதுக்கு அப்புறம் எனக்கு எதுக்குப்பா கல்யாணம்?
சந்தியா, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. அவ ஆத்மா சாந்தி அடையாது. உனக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு அவளை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த மெழுகுவத்தி ஊதி ஆனம்மா.
ஊதுமா. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Divya. ஏமா?
அப்பா, திவ்யா தான் சீக்கிரம் அணைஞ்சிட்டா. ஏத்தனை இந்த மெழுகுவத்தி கொஞ்ச நேரமாவது அணையாம எரியட்டும்பா.
சார் வணக்கம் சார்.
ஏட்டு, கொலைகாரன் இங்கே ஒளிஞ்சிருக்கானான்னு போய் பாரு.
பார்க்குறேன் ஐயா.
யோ, உங்களை யாராவது கொலை நடந்ததை பார்த்தீங்களா?
சார் நான் பார்க்கல சார்.
பயப்படாம சொல்லுங்க. சைலண்டா இருக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லுங்க.
ஒரு வேலையை அந்த பக்கம் வந்தோம் சார். அப்போ தான் அந்த டெட் பாடியை பார்த்தேன் சார். வேறு எதுவும் எனக்கு தெரியாது சார்.
சார் வணக்கம் சார்.
ஆ, டெட் பாடி செக் பண்ணுங்க சார்.
Sir, he is no more. கிட்டத்தட்ட இவர் செத்து 2 மணி நேரத்துக்கு மேல இருக்கும்.
இந்த இடத்த எல்லாம் தேடி பார்த்துருங்க சார். கொலைகாரன் யாரும் இல்லை சார்.
இவனை யாராவது இதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல பார்த்துருக்கிறீங்களா?
இல்ல சார், இதுக்கு முன்னாடி பார்க்கல சார். நிச்சயமா அவன் எங்க ஊர்க்காரன் இல்ல சார்.
எனக்கும் அப்படிதான் தோணுது. இவன் கன்ஃபார்மா வெளியூர்காரன் தான். ஆனா ஒரு வெளியூர்காரனை எதுக்காக இந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்து கொன்னு இருக்கானுங்க? Something wrong. யோ, இந்த டெட் பாடி முதல்ல செக் பண்ணியா, ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதான்னு பார்க்கலாம். ஓ, முதல்ல செல்போன் இருக்கான்னு பாரியா.
ஒரு லெட்டர் இருக்குங்க ஐயா அவன் பாக்கெட்டில்.
லெட்டரா குடு. உயர்திரு போலீஸ் கமிஷனர் அவர்களுக்கு நான் எழுதிக் கொள்வது, உயர்திரு ஐயா, இக்கடிதத்தை யாருடைய வற்புறுத்தலும் இன்றி என் சுயநினைவோடு எழுதுகிறேன். நான் தான் திவ்யா என்ற அந்த பெண்ணை கொலை செய்தேன். அவளுக்கும் எனக்கும் கல்லூரியில் ஏற்பட்ட மோதலில் கோபத்தில் நான் திவ்யாவை கொன்று விட்டேன். இது நான் எமோஷனலில் எடுத்த முடிவு. கொலை செய்ய வேண்டும் என்ற எந்த நோக்கமும் எனக்குள் இல்லை. இதில் என்னை தவிர யாருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இப்படிக்கு மணி. கன்ஃபார்மா திவ்யாவை கொன்ன கொலைகாரன் இவன் தான், நோ டவுட். பட் இவனை யாரோ கொலை பண்ணிருக்கிறாங்க. இவன் ஏன் திவ்யாவை கொலை பண்ணி லெட்டரை பாக்கெட்ல வச்சிருக்கான்னு தான் தெரியல. என்னையா இது? ச்சே, யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கே.